தமிழ்நாடு டெம்பிள் சேனல் பார்வையாளர்களுக்கு வணக்கம். 2024 அருள்மிகு தியாகராஜ சுவாமி திருக்கோவில் மாசி திருவிழா எப்பொழுது, இது குறித்த முழு விவரங்களை நம்ம இப்ப பார்க்கலாம். இத்திருவிழா வரும் பிப்ரவரி 14ஆம் தேதி ஆரம்பமாகிறது. பிப்ரவரி 14/2/2024 மாசி 2 புதன்கிழமை இரவு 7 மணிக்கு அருள்மிகு விநாயக பெருமான் உற்சவம் நடைபெறும். அதனை அடுத்து 15/2/2024 மாசி 3 வியாழக்கிழமை இரவு 8 மணிக்கு மேல் 10 மணிக்குள் இரவு கொடியேற்ற நிகழ்வு நடைபெறும். அருள்மிகு தியாகராஜ சுவாமி உற்சவம் நடந்தேறும். 16/2/2024 மாசி 4 வெள்ளிக்கிழமை காலை சூரிய பிரபையில் அருள்மிகு சந்திரசேகரர் உற்சவம், மாலை சந்திர பிரபையில் அருள்மிகு சந்திரசேகரர் உற்சவம், இரவு அருள்மிகு தியாகராஜ சுவாமி மாட வீதி உற்சவம் நடைபெறும். 17/2/2024 மாசி 5 சனிக்கிழமை காலை பூத வாகனத்தில் அருள்மிகு சந்திரசேகரர் உற்சவம், மாலை நேரத்தில் சிம்ம வாகனத்தில் அருள்மிகு சந்திரசேகரர் உற்சவம், இரவு அருள்மிகு தியாகராஜ சுவாமி மூன்றாம் பவனி. 18/2/2024 மாசி 6 ஞாயிற்றுக்கிழமை காலை நாத வாகனத்தில் அருள்மிகு சந்திரசேகரர் உற்சவம், நாக வாகனத்தில் அருள்மிகு சந்திரசேகரர் உற்சவம், மாலை ரிஷப வாகனத்தில் அருள்மிகு சந்திரசேகரர் உற்சவம், இரவு அருள்மிகு தியாகராஜ சுவாமி நான்காம் பவனி. 19/2/2024 மாசி 7 திங்கட்கிழமை காலை அதிகார நந்தி வாகனத்தில் அருள்மிகு சந்திரசேகரர் உற்சவம், அதிகார நந்தி புஷ்ப அலங்காரம் உபயம். மாலை அஸ்தமானகிரி விமானத்தில் அருள்மிகு சந்திரசேகரர் உற்சவம், இரவு அருள்மிகு தியாகராஜ சுவாமி ஐந்தாம் பவனி. 20/2/2024 மாசி 8 செவ்வாய்க்கிழமை காலை யானை வாகனத்தில் அருள்மிகு சந்திரசேகரர் உற்சவம், மாலை புஷ்ப பல்லக்கில் அருள்மிகு சந்திரசேகரர் உற்சவம். 21/2/2024 மாசி 9 புதன்கிழமை காலை 9 10 மணிக்கு அருள்மிகு சந்திரசேகரர் அபிஷேக அலங்காரம் திருத்தேர் உற்சவம் நடந்தேறும். மாலை திருத்தேரிலிருந்து அருள்மிகு சந்திரசேகரர் ஆலயத்திற்கு எழுந்தருளல் உற்சவம் நடைபெறும். இரவு அருள்மிகு தியாகராஜ சுவாமி உற்சவம் நடைபெறும். 22/2/2024 மாசி 10 வியாழக்கிழமை காலை குதிரை வாகனத்தில் அருள்மிகு சந்திரசேகரர் உற்சவம், மாலை இந்திர விமானத்தில் அருள்மிகு சந்திரசேகரர் உற்சவம், இரவு அருள்மிகு தியாகராஜ சுவாமி உற்சவம் நடந்தேறும். 23/2/2024 மாசி 11 வெள்ளிக்கிழமை காலை அருள்மிகு கல்யாண சுந்தரர் திருக்கல்யாணம், திருமண சீர்வரிசை, திருமாங்கல்யம், திருமண மலர் மாலைகள் அலங்காரம், வசந்த மண்டபம் அலங்காரம், திருமண விருந்து, அருள்மிகு கல்யாண சுந்தரர் உற்சவம், 63 நாயன்மார்கள் உற்சவம், ரிஷப ரூடர் உற்சவம். அருள்மிகு குழந்தை ஈஸ்வர் கல்யாண சுந்தரருக்கும் சங்கிலி நாச்சியாருக்கும் மகிழ மரத்தடியில் காட்சி தரிசனம், மகிழடி சேவை, அருள்மிகு நடராஜர் அபிஷேகம் நடந்தேறும். இரவு அருள்மிகு தியாகராஜ சுவாமி உற்சவம் நடைபெறும். 24/2/2024 மாசி 12 சனிக்கிழமை காலை கடலாடு அதாவது தீர்த்தவாரி உற்சவம், அனைத்து மூர்த்திகளுக்கும் கடலில் கடலாடு உற்சவம் நடந்தேறும். மாலை அருள்மிகு பிச்சாட்டனர் அருள்மிகு தண்டபாணி உற்சவம், இரவு அருள்மிகு தியாகராஜ சுவாமி உற்சவம் கொடியிறக்கம். 25/2/2024 மாசி 13 ஞாயிற்றுக்கிழமை இரவு அருள்மிகு தியாகராஜ சுவாமி பந்தம் பற்றி உற்சவம், 18 திருநடனம். 25ஆம் தேதியுடன் இந்த திருவிழா சிறப்புடன் நிறைவடைய உள்ளது. திருவொற்றியூர் மாசி திருவிழாவானது 15/2/2024 மாசி மாதம் 3ஆம் தேதி வியாழக்கிழமை தொடங்கி 25/2/2024 மாசி மாதம் 13ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமையுடன் நிறைவடைய உள்ளது. இந்த திருவொற்றியூர் மாசி திருவிழாவில் கலந்து கொண்டு இறைவன் அருளை பரிபூரணமாக பெறுங்கள். நன்றி, வணக்கம்.